பாலும் தெடிதேனும் பாகும் பருப்பும் இவை நாலும் கடந்துணக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்க கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்க தமிழ் மூன்றும் தா ஞானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாகிருதியும் ஆதாரம் சர்வ வித்யாநாம் நாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே நேர்கள் அனைவருக்கும் அஸ்ரோ கே எஸ் ஐயங்கார் பணிவான நமஸ்காரங்கள் ரோதி வருஷம் பங்குனி மாத படங்களை பார்ப்பதற்காக அடியேன் சக்தி சுவாமி நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ கே சையினார் அவர்களும் வந்திருக்கின்றோம் இந்த மாதத்தினுடைய கிரகங்கள் கோச்சார் நிலை எப்படி இருக்குங்கிற விவரத்தையும் இந்த மாதத்தில் என்னென்ன விசேஷங்கள் தினம் இருக்கிறதுங்கிறதையும் டாக்டர் ஹரியர சர்மா ஐயா சொல்லுவாங்க அனைவருக்கும் ஹரியர சர்மாவின் பணிவான நமஸ்காரங்கள் நம்மளை பொறுத்தளவுக்கு ஒவ்வொரு மாத பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பொறுத்தளவுக்கு வருட பழங்கள் பார்க்குறோம் அதே போல் பார்த்தோம்னாக்க கிரகப்பயிற்சிகள் மெல்ல செல்லும் கிரகங்கள் பயிற்சிகள் அப்படின்ற பொறுத்தளவுக்கு சனி பகவானுடைய பயிற்சி மற்றும் ராகு கேது பயிற்சி மற்றும் குரு பயிற்சி பலன்கள் பார்க்குறோம் அப்படி பார்க்குறதுல பார்க்கும்போது இந்த ட்ரிப்பு நாம் பார்க்க போகிறது பங்குனி மாதத்துடைய பலன் நிகழும் மங்களகரமான குரோதி வருஷம் பங்குனி மாதம் பிறக்கிறது ஒசந்த கிழமையான சனிக்கிழமையில் பிறக்குது பங்குனி பிறக்குது அதுக்கு ஆங்கில தேதி சரியான ஆங்கில தேதி அப்படின்னாக்க பதினஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு முதல் பதிமூணு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரை இந்த பங்குனி மாதம் சட்டாயிர குழை முப்பது நாள் இருக்குது இப்போ இந்த பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு என்னென்ன விசேஷ தினங்கள் இருக்குது அப்படின்றத பார்ப்போமா இப்போ பங்குனி பிறந்த விட்டு இருபத்தி ஒம்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சனிக்கிழமை அமாவாசை அது என்ன சாமி அமாவாசை தான் மாதம் மாதம் வருது இல்லை அது என்ன புதுசாக சிறப்பு இந்த அமாவாசைக்கு பேர் போதாயன அமாவாசைன்னு பேர் ரொம்ப சிறப்பான அமாவாசை இதுக்கு அடுத்தது முப்பது மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஞாயிற்றுக்கிழமை நம்மளோட பொறுத்தளவுக்கு நம்மளுடைய சகோதரர்கள் பக்கத்தில் உள்ள அண்டை மாநிலமான தெலுங்கானா மற்றும் ஆந்திர சேர்ந்த மக்கள் தெலுங்கு மக்கள் கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை எப்பொழுதுமே பார்த்தோம் அப்படின்னாக்க எல்லா இடத்துலையுமே தெலுங்கு மக்கள் வியாபிச்சிருக்கிறாங்க அவங்க கொண்டாடக்கூடிய யுகாதி பண்டிகை அல்லது தெலுங்கு வருட பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பதினொன்று நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பங்குனி உத்தரம் எம்பெருமான் முருகபெருமானுக்கு விசேஷமான தினம் பங்குனி உத்தரம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க பன்னெண்டு நாலு ரெண்டாயிரத்து இருபத்தஞ்சி பௌர்ணமி தினம் எப்பொழுதுமே பொறுத்தளவுக்கு இந்த பங்குனியில் வர பௌர்ணமிக்கு ரொம்ப விசேஷமான பௌர்ணமி தினம் அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்கா பன்னெண்டு நாள் அடுத்தது பார்த்தோம்னாக்க அதுக்கு அடுத்தது வருட பிறப்பு பிறந்திருது ஆனால் இதுக்கு நடுப்புற பார்த்தோம்னாக்க ஆறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஸ்ரீ ராமநவமி இந்த ராமஜென்ம நவமி இத்தனைப விசேஷங்கள் கொண்ட இந்த பங்குனி மாதம் பிறக்குது இந்த பங்குனி மாதத்தில் என்னென்ன கிரகங்கள் எந்தெந்த ராசி கட்டத்தில் இருக்காங்க அப்படின்றத பார்ப்போமா காலபுருஷ தத்துவத்தின்படி ரெண்டாவது ராசியான ரிஷப ராசியில் குரு பகவானும் மூணாவது ராசியான மிதுன ராசியில் செவ்வாய் பகவானும் அடுத்தது தத்துவத்தின்படி ஆறாம் இடமான கன்னியில் கேது பகவானும் காலபுருஷ தத்துவத்தின்படி பதினொன்றாம் இடமான கும்பத்தில் சனி பகவானும் புத பகவானும் இருக்காங்க அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க மீன ராசி காலபுருஷத்துவத்தின்படி பன்னெண்டாம் ராசியான மீனராசி அதில் சூரிய பகவான் சுக்கர பகவான் ராகு பகவான் மற்றும் புதன் ரிட்டர்ன் ஆகி வரக்கூடியது பக்ரம நிவர்த்தி ஆகி வரக்கூடியதும் இருக்காரு இப்படி ஏற்பட்ட ஒசந்த மாசமான பங்குனி மாசத்துல என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடுபலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கடன்பலங்கள் இருக்குன்றத விரிவாக பார்ப்போமா இந்த பங்குனி மாதத்தில் பார்த்த இல்லையானால் குரோதி வருஷத்தில் சனி ஆட்சி பெற்று மூல திரிகோணம் வீடான கும்பத்தில் இருக்கிற பதினொன்றாம் வீட்டில் காலபுருஷ தத்துவத்தையும் பதினொன்றாம் வீட்டில் ஆட்சி பெற்று போயிருக்கிறது மூலியமாக ஏழை ஏழை தட்டு மக்களுக்கெல்லாம் வந்து க சட்ட திட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமைய போகிறது பொதுவாகவே பார்த்திங்கன்னா இந்த வருஷம் இந்த மாதத்தில் பங்குனி மாதத்தில் சட்டங்கள் கொஞ்சம் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு அதுவும் வந்து இந்த லேபர் லாஸ் எல்லாம் வந்து ஃபைன் டியூன் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர கீழ்த்தட்டு மக்கள் வேலை செய்யக்கூடிய மக்களுக்கு தட்டுப்பாடு வரக்கூடிய கொஞ்சம் காலகட்டமாக அமைய போகிறது கடன் கொஞ்சம் அதிகமாக வாங்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இதை தவிர பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் வந்து குருவும் சுக்கரனும் பரிவர்த்தனை யோகம் படுறதுனால இது வந்து ஒரு பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் நல்ல ஒரு சந்தோஷமான காலமாகவும் இருக்கும் இருந்தாலும் தங்கத்தின் விலை வந்து அதிகமாக போகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் ஏற்கனவே அதிகமாக போயிட்டுருக்கு இது வந்து எழுபதாயிரம் வரும் தொடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு இந்த பங்குனி மாதம் முடியறத்துக்குள்ளேயுமே வந்து இந்த ஐயாயிரம் ரூபாய் ஆறாயிரம் ரூபாய் ஏறக்கூடிய வாய்ப்புகள் ரொம்ப அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டு உறவில் இந்தியாவுக்கு நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் வெளிநாட்டில் சிறு சிறு போர்கள் மூலக்கூடிய அபாயங்கள் இருக்கும் அதன் மூலியமாக சிறு சிறு தொல்லைகள் வரக்கூடிய வாய்ப்பு நம்மளுக்கு வந்து இறக்குமதி எல்லாம் வந்து நல்லபடியாக இருந்தாலும் நம்மளுடைய ஆயில் ப்ரைசஸ் எல்லாம் கொஞ்சம் அதிகமாக ஏறக்கூடிய காலகட்டமாகவே அமையப்போகிறது தொழிலாளிகளுக்கு நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் புதிய வேலைகள் நிச்சயமாக கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்யக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் சட்ட திட்டங்கள் நிச்சயமாக அதிகமாகும் படித்த இளைஞர்களுக்கு நிறைய வேலைகள் வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏன்னா புதனும் வந்து நீச்ச பங்கம் பெற்று ராஜயோகத்தை பெறலார் இந்த காலகட்டத்தில் அதனால் புதிய வேலைகள் நிச்சயமாக வெளிநாட்டில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு படிக்கக்கூடிய இளைஞர்களுக்கு அதாவது கேம்பஸில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதை தவிர வந்து புதுசாக இன்டர்வியூ போகிறவங்களுக்கெல்லாம் வந்து நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இப்போ அமைய போகிறது மக்களுக்கு பொதுவாக பார்த்தலையானால் அமைதி இருக்கும் இருந்தாலும் போராளிகள் உருவாகக்கூடிய வாய்ப்புகள் அதிகம் ஏன்னா சனி வந்து ஆட்சி பெற்று போய் கும்பராசியிலேயே இருக்கிறதுனால கண்டிப்பாக போராளி குணங்கள் அரசாங்கத்தை எதிர்த்து நிறைய துவேஷங்கள் இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதத்தில் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும் ஏழை விவசாயிகள் விவசாயம் பண்றவங்களுக்கெல்லாம் சற்று பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அவர்களுடைய பொருட்கள் விளைநிலத்தின் பொருட்கள் வந்து அந்த அளவு வில போகக்கூடிய வாய்ப்புகள் இருக்காது ஸோ இந்த பங்குனி மாதத்தில் சற்று பொறுமையாக இருந்து தான் நம்ம எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்கணும் இப்போது ஒரு ஒரு ராசியாக மேஷம் முதல் மீனம் வரை என்னென்ன ஏற்றங்கள் இருக்குது மாற்றங்கள் இருக்குது அப்படின்றத வந்து ஒன்று ஒன்றா பார்க்கலாம் மிதுனம் மிருகசீரிஷம் திருவாதிரை புனர்பூசம் இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புதன் இந்த மாதம் ஆரம்பிக்கும்போது பார்த்தேன்னா புதன் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் இடத்துல இருக்கார் நீச்சம் பெற்று போயிருக்கார் ராசிநாதன் நீச்சம் பெற்று போயிருக்கார் என்ன சார் எடுத்த உடனே எப்படி சொல்லிட்டீங்க இவ்வளோ நாளாக நாங்கள் வந்து இந்த அஷ்டமத்து சனியில் கஷ்டப்பட்டுட்டு இருந்தோம் குரு வக்கரகதியில் கஷ்டப்பட்டு இருந்தோம் திருப்பியும் வந்து ராசிநாதன் நீச்சம் பெற்று போயிருக்கார் இப்போ என்ன சார் ஆகும் கவலைப்பட தேவையில்லை ராசிநாதன் நீச்சம் பெற்றாலும் ராஜ பங்க ராஜயோகத்தை போகிறார் இந்த மாதம் பிறந்த ஒரு நாலு அஞ்சு நாளில் பார்த்தேன்னா திடீர் ராஜயோகம் செய்யக்கூடிய தொழிலில் வரப்போறது செய்யக்கூடிய தொழில் மூலியமாக பெரிய வெற்றி பெரிய ஏற்றம் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினொன்றாம் அதிபதியே ராசியில் இருக்கிறதுனால அபரிமிதமான லாபம் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு பொதுவாகவே இந்த மாத கிரகங்கள்னு சொல்லக்கூடியது பார்த்த சூரியன் செவ்வாய் புதன் மற்றும் சுக்கரன் இந்த நான்கு கிரகத்தை கிரகத்தை மாத கிரகங்கள்னு சொல்லுவோம் இந்த மாத கிரகங்களினுடைய மாற்றங்களை தான் இந்த மாதத்தினுடைய விளைவுகள் பலன்கள் எப்படி அமையும் அப்படின்றத பத்தி சொல்லுவோம் இந்த மாதம் பார்த்தடையானால் இல்லையானால் உங்களுடைய ராசிநாதன் பத்தாம் இடத்துல ராசிக்கும் நான்காம் இடத்திற்கும் உண்டானவர் பத்தாம் இடத்துல நீச்சப்பட்டாலும் நீச்ச பங்கம் அடையிறதுனால வீட்டுக்கு உண்டான சிறு கலை பொருட்கள்லாம் வாங்கக்கூடிய அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு நிச்சயமாக உண்டு தாயின் உடல் நிலையத்துல நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போறது தந்தையின் உடல் நிலத்துல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் முயற்சிகள் எல்லாமே வெற்றி வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு திடீர் யோகம் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதுசா வேலைக்கு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு வேலை கிடைக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக இருக்கும் ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல குரு பரிவர்த்தனை யோகத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் அதை தவிர பார்த்தேன் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி ஆட்சி பெற்று மூலத்திரை ஓனத்தில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கும் தந்தையின் மூலியமாக திடீர் சொத்துக்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ராசிநாதனும் வந்து வக்கரகதியில் சனியோடு போய் நாலாந்தேதிக்கு மேலே சேர்ற அதாவது இந்த பங்குனி மாதம் நாலாந்தேதிக்கு மேலே அங்கே போய் சேர்றேன் இது ஒரு பெரிய ஏற்றமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் ஏன்னா ராசிநாதன் ஒன்பதாம் இடத்துல போய் இருக்கிறது ரொம்ப விசேஷம் இதன் மூலியமாக பார்த்த தந்தையின் மூலியமாக தொழிலுக்கு வரக்கூடிய இன்வெஸ்ட்மெண்ட் அதெல்லாம் வர வரக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் உண்டு வெளிநாடு போய் படிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு வந்து தந்தையின் மூலியமாக நல்ல ஒரு ஆதாரமாக இருக்கக்கூடிய காலகட்டம் நல்ல ஒரு அவருடைய தந்தையினுடைய சப்போர்ட்டை வச்சு வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக உண்டு இந்த வாசத்தில் வந்து இந்த பரிவர்த்தனை யோகமும் சனியினுடைய ஆட்சியும் புதனுடைய மாற்றங்களும் என்னென்ன மாற்றத்தையும் ஏற்றத்தையும் இந்த மிதுன ராசிக்காரர்களை கொடுக்கும் அப்படின்றத வந்து நம்ம அஸ்ட்ரோ அரியல ஐயா கிட்ட கேட்போம் ஐயா நல்லா அற்புதமாக சொன்னீங்க நம்மளை பொறுத்தளவுக்கு மிதனம் மிதனம் அப்படின்னாலே புதன் புதன் அப்படின்னாலே அறிவு தொடர்புடையவர்கள் அறிவு பொறுத்தளவுக்கு உள்ளவங்க அனலைஸ் பண்ணக்கூடியவங்க இதில் என்ன ஒரு பிரசேஷம் அப்படின்னாக்க எல்லா கிரகங்களுக்கும் ஒவ்வொரு தன்மை உண்டு ஆனால் புத பகவானுக்கு மட்டும் அவர் நீச்சம் அடைஞ்சிருந்தாலும் அவர் மறைஞ்சிருந்தாலும் அவர் பலமடைஞ்சிருந்தாலும் பலவீனம் அடைஞ்சிருந்தாலும் அவர் நல்லதையே செய்யக்கூடிய கிரகம் அப்படின்றது நம்மளுடைய ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லியிருக்குது ஒன்றுக்கும் நாளுக்கும் உடையவர் பத்தாம் இடத்துல நீச்சம் அடைஞ்சிருக்கார் சரி நீச்சம் மட்டும்தான் அடைஞ்சிருக்காரா கிடையாது அங்கே கூட உச்ச பெற்ற சுக்ர பகவானும் இருக்கிறார் அப்ப அது நீசபங்கம் இப்போ இந்த ராசி அன்பர்களுக்கு ஒன்னு ஒரு சுக்கிர தசையோ அல்லது புதன் தசையோ நடந்தால் அல்லது சுக்கிர புக்தியோ அல்லது புதன் புக்தியோ நடந்தால் அல்லது சுக்கிர அந்தரமோ அல்லது சுக்கிர சூட்சமமோ நடந்தால் புதனுடைய சூட்சமமோ நடந்தால் இந்த ஒரு மாசமும் எள்ளிக்கிடுங்க நடிகர் ரஜினிகாந்த் எப்படி பாலச்சந்தர் கையில் மாட்டி நீசபங்க ராஜயோகத்துல மாட்டி பெரியார் ஆனாரோ அதே போல மிதினராசி என்பர்களுக்கு மிக பிரம்மாண்டமான முக்கியமான ஆட்களாக நபர்களாக வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதை தவிர நம்மளுடைய புதன் அப்படின்னாக்க கணக்குக்கு அதிபதி சொல்லுவோம் அக்கௌண்ட்ஸுக்கு அதிபதி சொல்லுவோம் இந்த பங்குனி மாதத்தில் இந்த புத பகவான் ராசியை கொண்டு இருந்தவங்க சிஏ ஐசிடபிள்யூஏ ஏசிஎஸ்ஸு கம்பெனி செக்ரட்டர்ஷிப்பு சிஎம்இ இவங்க படிக்கக்கூடியவங்களுக்கு கடந்த காலகட்டங்களில் அக்ரிகேட் மார்க்கில் போய் அவதிப்பட்டு இருந்தவங்களுக்கு இந்த பங்குனி மாதத்தில் உங்களுக்கு எக்ஸாம் வந்தாக்க கண்டிப்பாக வெற்றி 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 பெறக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஜோதிஷ சாஸ்திரம் படித்துட்டு இருக்கிறவங்களுக்கும் ஜோதிஷ சாஸ்திரத்தை பொறுத்தளவுக்கு பிஹெச்டி பண்ணக்கூடியவங்களுக்கு இந்த காலகட்டங்களில் பிஹெச்டிக்கு முயற்சி பண்ணக்கூடியவங்களுக்கும் அதே போல் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லிக்கூடிய ஐஐடி ஜேஇஇ நீட்டு பிஹெச்டி ஐஐ ஐ பி எஸ் ஐஏஎஸ் எழுதக்கூடிய அத்தனை எக்ஸாம் எழுதக்கூடியவங்களுக்கும் இந்த காலத்தில் வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இதை தவிர பார்த்தோம்னாக்க படித்த படிப்பிற்கு உண்டான வேலை கிடைக்குமா கண்டிப்பா கிடைக்கும் எப்படி அப்படின்னாக்க ஒன்றுக்கும் நாலுக்கும் முடையவர் பத்தில் நீச பங்கம் அடைஞ்சிருக்காரு படித்த படிப்பிற்கு உண்டான உத்தியோகம் கிடைக்கும் நீண்ட நாட்களாக அடிமை வேலை செய்து இருந்தவங்களுக்கு சுய தொழில் செய்யக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதன் அப்படின்றது அனலைசிங் கிரகம் அவர் கூட ராகுவும் சேர்ந்திருக்கிறாரு குருவும் பரிவர்த்தனை யோகம் பண்ணியிருக்காரு இந்த ட்ரேடிங் என்கின்ற யூக வணிகங்கள் செய்யக்கூடியவங்க ஸ்பெக்குலேஷன் செய்யக்கூடியவங்களுக்கு திடீர் திடீர்னு பண வரவு ஏற்படக்கூடிய வாய்ப்புக்கள் உண்டு மறைமுக வருமானமும் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதே போல் நீங்க செய்கின்ற தொழிலை விஸ்தீரணம் பண்ணணும் அதாவது பிரான்சைசி தொடங்கணும் ரொம்ப நாளாக நான் இந்த ஒரு கடையை வச்சுக்கிட்டு கஷ்டப்பட்டுருக்குறேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு உண்மையான தொழிலாளி விசுவாசமான தொழிலாளி கிடைச்சி உங்களுடைய தொழிலை விஸ்தீரணம் பண்ணக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இன்டீரியர் டெக்கரேஷன் பண்ணக்கூடிய வாய்ப்புகளும் இந்த காலகட்டங்களில் உண்டு அப்போ மொத்தத்தில் பார்த்தோம் அப்படின்னாக்க பங்குனி மாதத்தில் பொறுத்தளவுக்கு இந்த ராசி என்பவர்களுக்கு வெற்றி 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 கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டா வெற்றி வெற்றி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இருந்தாலும் ஒரு சில பேருக்கு தசாநாதனோ புத்திநாதனோ அந்திரநாதனோ சூட்சமானோ சூட்சமானாதனோ சரியில்லை அப்படினாக்க என்ன தெய்வத்தை வணங்கணும் அதை தவிர பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க இதில் சந்திராசிரம தினங்கள் அப்படின்ட்டுருக்கு சந்திராசிரம தினங்கள் அப்படின்றது புதிய முயற்சிகள் தொடங்கக்கூடிய நாட்கள் அல்ல அது எந்தெந்த நாட்கள் புதிய முயற்சிகள் வெளியூர் வெளிமாநில வெளிநாடு பயணங்களை தவிர்க்கக்கூடிய நாட்கள் எந்தெந்த நாட்கள் அப்படின்றது நம்மளுடைய டாக்டர் ஐயா சக்தி சோம ஐயா அவங்க விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லுவாங்க ரொம்ப அற்புதமாக தெளிவாக விவரமா சொன்னீங்க ஐயா இதில் வந்து சந்திராஷ்டமம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்துல சந்திரன் சஞ்சரிக்கக்கூடிய காலத்தை வந்து சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு சொல்லுவோம் அப்போ அந்த எட்டாம் இடத்துல சஞ்சரிக்கிற போது உங்களுடைய மனநிலை பேதளிக்க செய்யும் அந்த சரியான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வைக்காது அப்போ விபரீதமான முடிவுகளை வந்து எடுத்துடுவீங்க அது அப்போதைக்கு உங்களுக்கு நல்லதாக தோணும் அதனால் வந்து பின்னாடி வந்து பின் விளைவுகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அது அந்த வாய்ப்புகள் பின்னாடி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக இன்றைக்கே அந்த நாட்களை வந்து நம்ம தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது அப்போ அந்த நாட்கள் எந்தெந்த நாட்கள் அப்படின்னு பார்க்குற போது இருபத்தி நாலு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி திங்கட்கிழமை காலையில் ஆறு இருபத்தி மூணுக்கு ஆரம்பிக்குது இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி செவ்வாய்க்கிழமை இருபத்தாறு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி புதன்கிழமை பகல் பன்னெண்டு மணி ஒரு நிமிஷம் வரைக்கும் இருக்குது இந்த காலகட்டங்களில் இந்த புதிய முயற்சிகளை தவிர்க்கிறதோட மேலும் பிரயாணங்களையும் தவிர்க்கிறது வந்து மிக மிக நல்லது இந்த ரெண்டையும் தவிர்க்கிறது மிக மிக நல்லது அது போக உங்களுக்கு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை வரக்கூடிய ராகு கால நேரத்தில் கால பயிற வரை போய் வணங்கணும் இந்த ராகு காலத்தில் கூட முதல்ல உள்ள ஒரு மணி நேரத்தை விட்டுட்டு கடைசியாக இருக்கிற அரை மணி நேரத்தில் போய் வணங்குறது வந்து நல மிக மிகச் சிறப்பு அந்த காலத்தை வந்து அமிர்தகடிகை நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த கடிகை நேரத்தில் போய் வழிபட்டு தீபமேற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களுக்கு எந்த ஒரு அபாயங்கள் இருந்தாலும் எந்த ஒரு கஷ்டங்கள் இருந்தாலும் எந்த நஷ்டங்கள் இருந்தாலும் அதையெல்லாம் சரி பண்ணக்கூடியவர் வந்து இந்த காலப்பயிர்வர் அப்போ இந்த காலப்பயிர்வரை செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரம் வரக்கூடிய நேரம் அப்படின்னு சொல்லக்கூடியது வந்து செவ்வாய்க்கிழமை இன்னைக்கு மூணு மணியிலேருந்து நாலரை மணி வரைக்கும் ராகுகாலம் அப்போ நாலு மணிக்கு மேலே நாலரை மணிக்குளிர போய் வழிபடுறது மிகச்சிறப்பு மாதிரி வெள்ளிக்கிழமை பார்த்திங்கன்னா பத்தரை மணியிலேருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் ராகுகால நேரம் அப்போ பதினொன்றரை மணிக்கு மேலே பன்னெண்டு மணிக்குளிர போய் தீபம் ஏற்றி வழிபட்டு வந்தீங்கன்னா அதனால் வரக்கூடிய எல் நீங்கள் எதை நினச்சி செய்கிறீங்களோ அந்த காரியங்களும் சக்ஸஸ் ஆகும் மேலும் வந்து உங்களுக்கு மனபயம் அதெல்லாம் நீங்கக்கூடிய காலமாக இருக்கும் எந்த நஷ்டங்களும் வர வராமையும் உங்களை தவிர்க்கிறதுக்கு உண்டான காலகட்டமாக இருக்கும் அதனால் இந்த நேரங்களை பயன்படுத்தி இந்த கிழமைகளில் அந்த கிழமைகளில் அந்த நேரங்களை பயன்படுத்தி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு வ வர்ற வினையெல்லாம் விலகி எல்லாம் நன்மையாக நடக்கக்கூடியதாக மாறக்கூடிய செயல்பாடுகள் ஏற்படும் மேலும் உள்ள விவரங்களை பற்றி நம்முடைய ஆஸ்ட்ரோ கே அவங்க சொல்லுவாங்க ஐயா மிதுன ராசியை பொறுத்தவரை ஏற்றமான காலம் ராசிநாதன் பத்தாவணத்தில் நீச்சம் பெற்று நீச்ச அடைகிறதன் மூலியமாக தொழிலில் அபரிமிதமான வெற்றி எடுத்த காரியங்கள் நிறைவேறும் மாற்றங்கள் ஏற்படும் தாயின் உடல்நிலையிலும் தந்தையின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் புதிய முயற்சிகள் எல்லாம் கைகூடும் வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் வரக்கூடிய காலகட்டமாக அமையும் வெளிநாட்டில் இருப்பவர்களுக்கு பர்மனண்ட் ரெசிடென்ஷிப்பு கிரீன் கார்டு வரக்கூடிய காலகட்டமாக இப்போ போகிறது பன்னெண்டாம் அதிபதி பத்தாம் அதிபதி பரிவர்த்தனையின் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் தொழிலுக்காக வெளிநாட்டிலிருந்து புதிய மூலதனம் வரக்கூடிய வாய்ப்பும் வெளிநாடு சென்று வரக்கூடிய வாய்ப்பும் நிச்சயமாக ஏற்படும் எதிர்பாரத்தல் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு புதிய வேலை அமையக்கூடிய வாய்ப்பு வேலையில் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ப்ரமோஷன் வரும் அதை தவிர வந்து வேலையில் பொருளாதார ஏற்றமும் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதாவது இன்க்ரிமெண்ட் வரக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் பெரிய ஏற்றம் கிடைக்கும் இருந்தாலும் அதிகமாக முதலீடு போட வேண்டிய கட்டாயம் இருக்கும் உடல் நலத்தில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டம் இருந்தாலும் முதல் ஐந்து நாட்கள் சற்று ஜாக்கிரதையாக இருக்கிறது நல்லது உடல் நலத்தில் சற்று பின்னடைவு இந்த காலகட்டத்தில் இருக்கக்கூடிய காலமாக இருக்கும் ராசிக்கு நாலாம் இடத்தில் இருக்கக்கூடிய கேது படிப்பில் சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார் அதுவும் வந்து இந்த இ இளநிலை படிக்கிறவங்களுக்கு பத்தாவது இந்த மாதிரியான விஷயங்கள் படிக்கிறவங்களுக்கு சற்று பின்னடைவை ஏற்படுத்துவார் முயற்சிகள் மூலியமாக அதீத முயற்சிகள் இன்னும் இரநூறு சதவீத முயற்சிகள் போட்டிங்கன்னா உங்களுக்கு நூறு சதவீதத்தினுடைய ரிசல்ட் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு மொத்தத்தில் ஏன்னால் எல்லா விதமான ஏற்றங்களும் பொருந்தி இந்த மாதம் தொழிலிலும் சரி பண வரவிலும் சரி எல்லா விதமான சுகதுக்கங்கள் நிச்சயமாக சுகங்கள் அனுபவிக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மிதுனராசிக்காரர்களுக்கு இருக்குது அப்படின்னு சக்தி குழு சொல்லுது நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கேஎஸ்ஐயங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐ எங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்